ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீலகிரி ஹில்ஸ். அதாவது ஹில்ஸில் மழை டைமில், நல்ல மழை டைமில், மிஸ்டாக இருக்கிற டைமில் எப்படி காரை சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கிறத பார்க்க போகிறோம். இது தமிழில் ஒரு தெளிவான விளக்கம் தான் சொல்ல போகிறோம். ஏற்கனவே நம்ம போட்டிருக்க ஹேர்பின் பெண்ட் வீடியோ நல்லா ரீச் போயிட்டுருக்கு. ஸோ அதை பார்த்துருக்க சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் thank you. So இது அதே டைப்பில் ஒரு வீடியோ தான். ஸோ இது பார்த்தாலே தெரியும், இதுக்காக நம்ம கிளம்பி நீலகிரி வந்தாச்சு. நீலகிரி என்ட்ரன்ஸில் ரீச் ஆகி நிற்கிறோம். ஸோ கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அதே சமயம் இங்கே உள்ள மக்களோட இயல்பு வாழ்க்கையை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்காகவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ என்றைக்கு தான் மழை விடுங்கிறது மக்களோட ஏக்கமாக இருக்குது. இதை விட கூடலூர், பந்தலூர் பக்கம், முதுமலை பக்கம்லாம் அதிகமான மழைப்பொழிவு இருக்குது. ஸோ அங்கே எல்லாமே கேட்ச்மெண்ட் ஏரியா அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு இருக்குது. ஸோ அங்கே உள்ள மக்கள் எல்லாமே சீக்கிரம் ரெக்கவரி ஆகணும், இயல்பான வாழ்க்கைக்கு வரணுங்கிறத நம்ம இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்ததுன்னா தயவு செய்து கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இடத்துலேருந்து பார்க் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட ரைட் சைடு மிரரை நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டியை நீங்கள் மூவ் பண்ணணும். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, உங்கள் காரோட கிளைமேட் கண்ட்ரோல் செட் பண்ணணும். அப்படின்னா தான் காரில் உள்ள விசிபிலிட்டி நமக்கு நல்லா தெரியும். அதாவது கிளாஸோட விசிபிலிட்டி நல்லா தெரியும். காருக்குள்ளே என்னென்னா நம்ம எல்லா 4 விண்டோவுமே ஆல்ரெடி ஏற்றி தான் வச்சுருப்போம். ஸோ நமக்கு வந்து காரில் வந்து விண்டோவில் மிஸ்ட் ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஏசியை ஒரு லோயஸ்ட் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு என்ன டெம்பரேச்சர் வேணுமோ அதை ஃபஸ்ட்டு செட் பண்ணிக்கோங்க. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஏசி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டீஃப்ராகர் செட் பண்ணுற மாதிரி ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டுக்கு வர மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பேக்லேயும் ரிவேர் வந்துச்சு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் காரை ட்ரைவ் பண்ண வேண்டியதான், வேறு ஒன்றுமே இல்லை. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து ஹில்ஸில் பார்த்தாலே தெரியும், ரோடு எல்லாமே ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது ஓவர்டேக் பண்ணக்கூடாது. ஸோ அதை எப்போதுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓவர்டேக் பண்ணாமல் சேஃப் ட்ரைவ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ப்ளஸ் செகண்டரி நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் லேண்டில் நீங்கள் வண்டியை ட்ரைவ் பண்ணணும். இதை தான் நம்ம பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். உங்கள் லேண்டில் வண்டியை ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி செகண்ட் மேக்ஸிமம் 99% செகண்ட்லேயே போங்க. ரோடு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, ப்ராப்ளமே இல்லை அப்படின்னா தேர்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களோட கிலோமீட்டர் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா 30க்குள்ளே மேக்ஸிமம் 40க்குள்ளே இருந்தாலே, 40 ஓவர் தான், 30க்குள்ளே இருந்தாலே ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நீங்கள் சேஃப் ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அது குறிப்பாக நம்ம வந்து இதெல்லாம் வந்து நார்மல் டே டைமில் தான் சொல்கிறோம். இப்போ நம்ம நல்லா மழை பெஞ்சிகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வைப்பர் ஸ்பீடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், செகண்டில் வச்சுருக்கேன், நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஆக்சிலேட்டரை யூஸ் பண்ணாமல் பிரேக்கு கிளச்சை வச்சு நார்மலாகவே ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா தார் ரோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை வர டைமில் ஸ்லிப்பாக இருக்க சான்சஸ் இருக்குது. சில காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு அப்படின்னா வண்டி உங்கள் கண்ட்ரோலில் கிடைக்காது. ஸோ இப்போ நமக்கு பார்த்தாலே தெரியும், நமக்கும் அந்த முன்னாடி உள்ள காருக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் நல்ல டிஸ்டன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டருக்கு மேலே இருக்கிற டிஸ்டன்ஸ் இருக்கணும். அப்படின்னா தான் உங்கள் கார் வந்து நீங்கள் ஸ்லோவாக போகும்போது உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ இதே டிஸ்டன்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கார் டிரைவ் பண்ணுறதுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, மற்றவங்களுக்கும் சரி, எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. உங்களுக்கு தேவையான இடங்களில் மட்டும் லைட்டாக ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்துருங்க காலை. அதுதான் நம்ம வீடியோவில் சைடில் காட்டியிருக்கோம். மித்தபடி நீங்கள் வந்து ஆக்சிலேட்டரை யூஸ் பண்ணவே வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா டிராஃபிக் இருக்கும், முன்னாடி போகிற வண்டியோட விசிபிலிட்டி இருக்காது. இது போக நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும் மழை டைமில் உங்கள் ஹெட்லைட்டை ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் முன்னாடி போகிற வண்டி தெரியுங்கிறக்காண்டி ஒரு பர்பஸ் இருந்தாலும், நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணும்போது உங்கள் டெய்ல் இண்டிகேட்டர் ஃபுல்லாகவே பிளிங்க் ஆகும். ஸோ அந்த டைமில் பின்னாடி இருந்து வர்ற வண்டி நமக்கு முன்னாடி ஏதோ ஒரு வண்டி போகுதுன்னு சொல்லி அவங்க கெஸ் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இங்கே மட்டும் இல்லை, கீழே நீங்கள் பிளைன்ஸில் ஃபோர் வேல ஓட்டும் போது இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா சென்டரில் உங்களுக்கு வந்து இண்டிகேட்டரோட பார்க்கிங் லேம்புன்னு ஒன்று இருக்கும், ஒரு பட்டன் இருக்கும், ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு முக்கோணம் மாதிரி படம் போட்டிருக்கும். ஸோ அதை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட 4 இண்டிகேட்டருமே பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை எதுக்காக ஃபாலோ பண்ணுறோன்னா, நமக்கு விசிபிலிட்டி நல்லா தெரியாத இடத்துல நல்லா மழை பெய்யுது, மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு, எதுவுமே தெரியல அப்படின்னாலும் இந்த ஆரஞ்சு கலர் இண்டிகேட்டர் வந்து நமக்கு வந்து ஒரு இண்டிகேஷன் கிடைக்கும். ஸோ நமக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ஒரு வண்டி போகுது அப்படிங்கிறது ஒரு இண்டிகேஷன் நமக்கு வந்து ஒரு கெஸ்ஸிங் கிடைக்கும். இப்போ அந்த பைக்கில் உள்ள டூ வீலரில் பார்த்தாலே தெரியும், நல்லா தெரியாட்டாலும் அந்த பிளிங்க் ஆரஞ்சு கலர் பிளிங்க் ஆகிறது நமக்கு நல்லா தெரியுது. ஸோ அது வந்து நம்ம வந்து எப்போதுமே ஃபாலோ பண்ணிக்கணும். ஏசி ஆன் பண்ணிக்கோங்க, ஃப்ரண்ட் விண்ட்ஸ்டீலுக்கு உங்களோட ஏசியை வச்சுக்கோங்க, ப்ளஸ் ஹெட்லைட் ஆன் பண்ணிக்கோங்க. மூணாவதாக நீங்கள் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா 4 இண்டிகேட்டருமே நீங்கள் வந்து பிளிங்க் ஆக விடணும். ஸோ இதெல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் ஓவர்டேக் பண்ணாமல் உங்கள் லேண்டில், அதாவது லெஃப்ட் சைடு லேண்டில் ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணி போயிட்டே இருங்க. ஏன்னா என்ன ரீசன் அப்படின்னா, நிறைய வண்டி மூவ் ஆகிட்டே இருக்கிற மாதிரி தெரியும். சில வண்டி பார்க் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது வண்டியில் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம், இல்லை வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நமக்கு தெரியணும். கீழே பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து மழை மட்டும்தான் ப்ராப்ளமாக இருக்கும். இங்கே அப்படி இல்லை, மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும், மழை இருக்கும், நிறைய அனிமல்ஸ் தொந்தரவு இருக்கும். சில இடங்களில் அனிமல்ஸ் கிராசிங் ஜோன் இருக்கும், வண்டி பார்க் பண்ணுறதுக்கு இடம் இருக்காது, அவங்களோட கன்வீனியன்ட்டுக்காண்டி ரோட் சைட்லேயே பார்க் பண்ணியிருப்பாங்க. கீழே பிளைன்ஸ்லாம் அப்படி இல்லை, பார்க்கிங் தனியாக லேண்ட் இருக்கும், சர்வீஸ் லேண்ட் சொல்லி இருக்கும். இங்கே அப்படி கிடையாது, சின்ன ரோடு தான். ஸோ நீங்கள் அதெல்லாமே ஃபாலோ பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்தாலே தெரியும் மழை நமக்கு ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. கூடுமான வரைக்கும் உங்கள் வண்டியை ஓவர்டேக் பண்ணாமல் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறத தான், ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணுங்கள். கூட ஒரு 5 to 10 minutes ஆக போகுது ஸ்பீடை பொறுத்த வரைக்கும். மற்றபடி வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும் ஏற்பட போகிறதில்ல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் வந்து லேண்ட்ஸ்லைடிங் சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. மழை டைமில் மழையும் இருக்கும், காற்றும் இருக்கும், மிஸ்ட் இருக்கும். இந்த டைமில் லேண்ட்ஸ்லைடிங் அதிகமாக இருக்கும். நமக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு போகிறோம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மலைகள் இருக்குது, மரம் இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பள்ளம்.
இதெல்லாம் வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். நமக்கு ஒரு எமர்ஜென்சி பிரேக் அடிக்கணும், ஒரு மரமோ ஏதோ லேண்ட்ஸ்லைடிங் ஆகி விழுது அப்படின்னா டக்குன்னு பிரேக் அடித்து கண்ட்ரோல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் கீழே பள்ளத்தில் போகிற கூட ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்னாடி என்ன நடக்குது ஒரு விசிபிலிட்டி தெரியும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு அவேர்னஸாக ஒரு ப்ரிகாஷன் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் க்ரியேட் ஆகும். அதே நீங்கள் ஸ்பீடாக போகும்போது எந்த ஒரு சான்ஸும் உங்களுக்கு வந்து க்ரியேட் ஆகாது. ஸோ இதுக்காக தான் ரிப்பீட் ரிப்பீட் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது என்னென்னா, ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் ஓவர்டேக் பண்ணாதீங்க. ஆல்வேஸ் உங்கள் லேண்டில் ஸ்லோவாக second gear or maximum third gear. So இதை மட்டும் கண்ட்ரோலாக ட்ரைவ் பண்ணி எப்போதுமே பழகுங்க. ஆக்சிலேட்டருக்கு வேலை இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த ஈகிள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கையில் போகும்போது அப்பப்போ மட்டும் அவங்களோட ரெக்கையை யூஸ் பண்ணும், பார்த்துருப்பீங்க. மோஸ்ட்லி டைம் வந்து அப்படியே சைலண்டாக மூவ் ஆகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். சேம் அதே ப்ரொசீஜர் தான். இது ஒரு சின்ன உதாரணம். ஆக்சிலேட்டர் அப்பப்போ லைட்டாக டச் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர் இல்லாமல் வண்டி செகண்ட் கியரில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி மூவ் ஆகும், லிட்டில் பிட் மூவ் ஆகும். ஹில்ஸில் மேடு ஏறும்போது மட்டும் கொஞ்சம் இருக்கும். அந்த டைமில் மட்டும் நீங்கள் வந்து ஆக்சிலேட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு ஓவர்டேக் பண்ணணும்னு ஒரு ஐடியா வரும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஆக்சிலேட்டரை மோஸ்ட்லி யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் ரோட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். அடிக்கடி இங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன தான் கவர்மெண்ட் குவாலிட்டியாக ரோட் போட்டாலும் டேமேஜ் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த இடத்துல பள்ளத்தில் நமக்கு எவ்வளோ தூரம் பள்ளம் இருக்குது புதுசாக வர்றவங்களுக்கு தெரியாது. அங்கே எவ்வளோ டெப்த்தாக பள்ளம் இருக்குது, தண்ணி கட்டி கிடக்கும். ஸோ நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஸ்லோவாக போகிறோம் அப்படிங்கிறது. ஸ்லோவாக போயிட்டாலே நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்னொன்று மோஸ்ட்லி நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா, ஹில்ஸில் ரெயின் டைமில் உங்கள் கார் டிரைவிங்கை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்கேஸ் நான் போயாகணும், ஆஃபீஸ் டியூட்டி ஒரு எமர்ஜென்சி பிளான் போட்டாச்சு அப்படின்னா, ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ரிகாஷனாக பண்ண வேண்டியது உங்கள் காரில் உங்கள் வைப்பர் பிளேட் செக் பண்ணணும். ப்ளஸ் உங்கள் டயர் கண்டிஷனும் செக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பிரேக் கண்டிஷன், இது எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்கான்னு பாருங்கள். வைப்பர் பிளேடு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டேமேஜ் ஆனதை மோஸ்ட்லி பார்க்க மாட்டோம். மற்ற இதெல்லாமே நம்ம செக் பண்ணோம். பட் வைப்பர் பிளேட்டில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துடும். ஸோ அதை ரொம்ப மோஸ்ட்லி செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் காரோட ஹெட்லைட் விசிபிலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களோட காரோட ஏசி கண்ட்ரோல் நல்லா இருக்கா, ஏசி ஃபங்க்ஷன் நல்லா இருக்கா, ஹீட்ரு ஃபங்க்ஷன் நல்லா இருக்கா, எல்லாமே ஒரு டைம் 1 or 2 times உங்கள் ப்ராப்பராக உங்கள் சர்வீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் ஹில்ஸ் டிரைவிங் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணிட்டு வண்டியை மூவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ரன்னிங்கில் நீங்கள் போயிட்டு இருக்கும்போது கிளாஸை இறக்கி விட்டு நீங்கள் ஓட்ட முடியாது. ஸோ மற்ற பிளைன்ஸில் கூட நீங்கள் ஒரு கிளாஸை தொடச்சி தொடச்சி கூட ஓட்டிக்கலாம். ஹில்ஸில் அப்படி இல்லை. நீங்கள் வந்து ரெண்டு கையும் கரெக்டாக ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் வந்து கிளாத்தை வச்சு விண்டோ கிளாஸை தொடச்சி தொடச்சிலாம் நீங்கள் ஓட்ட முடியாது, உங்கள் ஃபார்ம் ஆகிட்டுனா. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். எல்லா கிளாஸ்லேயுமே வந்து ஃபாக் ஃபார்ம் ஆயிரும். ஸோ இதெல்லாமே வந்து ஏசி ப்ராப்பராக இருந்தால் தான், ஹீட்ரு ப்ராப்பராக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கார் டிரைவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஏன்னா எனி டைம் மழை ஜாஸ்தி பெஞ்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து சைட்லலாம் வந்து நிப்பாட்டுறதுக்கு ரேராக தான் சான்ஸ் இருக்கும். ஸோ சப்போஸ் என்னால் வண்டியை ட்ரைவ் பண்ண முடியல அப்படி நிப்பாட்டினாலும் அது அன்வான்டாக இப்போ இந்த ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா வண்டியை பார்க் பண்ணவே முடியாது. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் வந்து தேவையில்லாமல் நீங்கள் பார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி இடைஞ்சல் தான் அதிகமாக இருக்கும். இதெல்லாமே வந்து லேண்ட்ஸ்லைடிங் ஜோன். ஸோ நீங்கள் வண்டி இதில் பார்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க் தான். ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக சொல்கிறது, வண்டியை நல்லா ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு ஹில்ஸ் டிரைவிங் வாங்க. ஸோ ஆல்வேஸ் வந்து உங்களுக்கு வந்து சேஃப் டிரைவிங் தான் இது எல்லாமே நான் சொல்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருந்து இல்லை இந்த வீடியோ நமக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஊட்டிக்குள்ளே என்ட்ராகிட்ருக்கோம். இதுக்காக நம்ம கிளம்பி ஊட்டிக்கு வந்துட்டோம். ஸோ ஊட்டிக்குள்ளே என்ட்ராகிட்ருக்கோம். இதுதான் ஊட்டியோட லவ்டேல் ஜங்ஷன் சொல்லுவாங்க, என்ட்ரன்ஸ், அதாவது வேலி வியூ. வேலி வியூ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே கீழே குன்னூர் வரைக்கும் ஒரு கிளைமேட் இருக்கும். இந்த வேலி வியூவில் லவ்டேலேருந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் டோட்டலாகவே சேஞ்ச் ஆகும். அப்படி நம்ம கீழே இருக்கிற கிளைமேட்டுக்கு ஆப்போசிட்டாக கூட இருக்கலாம், இல்லை அதிகமாகவும் கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ப்ராப்பராக வண்டியை செக் பண்ணிட்டு ஹில் டிரைவிங் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறத சொல்கிறோம். அதுவும் குறிப்பாக அந்த மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து ரொம்ப ஸ்லிப்பாக இருக்க சான்ஸ் இருக்குது. கீழே யார் ஸ்லிப் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து லிட்டில் பிட் ஆக்சிடென்ட்டோட போயிடும். இங்கே அப்படி இல்லை, உங்களுக்கு வண்டி அப்ஸ்கண்ட் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. சடன் பிரேக் அடிக்கும்போது வண்டி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ஸ்கண்ட் ஆக ஈஸியாக வந்து அதிகமான ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் உங்களோட brake condition, tyre condition, AC condition, wiper, side view mirror, centre view mirror எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு உங்கள் வண்டியை நீங்கள் வந்து ஒரு ஆத்தரைஸ் சர்வீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு வண்டியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. ரோட் கண்டிஷன் பார்த்தாலே தெரியும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா எப்போதுமே மழை இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய இடம். ஸோ வந்து ரோடு வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரேக் அடித்தா வண்டி கண்ட்ரோல் இருக்காது. ஸோ இதுக்காக இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஊட்டிக்கு என்ட்ரா பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. வைப்பர் பிளேடோட யூசேஜ் நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. ஸோ இதே மாதிரி ஒரு பயனுள்ள தகவல் நமக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து கருத்து இருந்துன்னா தயவுசெய்து கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் தான் நாங்கள் அடுத்த வீடியோவில் இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். நம்ம சேனல் மற்றவங்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். நான் போடுற வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் மழை நின்றுட்டா அந்த ரோட்டில் அடுத்து உடனே சடனாக அந்த ரோட்டில் தண்ணியெலாம் இருக்கும், அதை எப்படி ட்ரைவ் பண்ணுறத பார்க்க போகிறோம். பாய்.